உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய கேப்சிகம் ஃபுட் சேனலில் நம்ம பார்க்க போகிற சமையல் வந்து ஒரு லஞ்ச் பாக்ஸ் மெனு. இது வந்து என்னென்னா உளுந்து சாதம். இது ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கக்கூடியது. ஒரு தரமான சத்தான ஒரு தானியம் உளுந்து. அதாவது நம்மளுடைய உடல் உறுப்புகளை புதுப்பிச்சு தரக்கூடிய ஒரு தானியம். இது மலச்சிக்கலை போக்கக்கூடியது, உடலுக்கு நல்ல வலிமையை கொடுக்கக்கூடியது, நார்ச்சத்து அதிகம் நிறைஞ்சது. அதனால் ரொம்ப ரொம்ப நல்லது, பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த உளுந்து சாதம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி சேனலை புதுசாக பார்க்குறவங்க subscribe பண்ணிட்டு பாருங்கள். எனக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நம்மளுடைய சேனலை தொடர்ந்து பாருங்கள். பார்த்துக்கிட்டு இருக்க உங்கள் எல்லாருக்கும் கோடான கோடி நன்றிகள்.
காலம் போன வயசுல இது என்ன பங்களா நாய் மாதிரி மொசு மொசுன்னு ஸ்டைலா?
உளுந்து வெள்ளை உளுந்து எடுத்திருக்கேன், 200 கிராம் எடுத்திருக்கேன். ஒரு கப்பு சாதம், பட்டை மிளகாய் 5. நீங்கள் காரம் அதிகம் வேணுன்னா இன்னும் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துங்க. நான் காரம் கம்மியாக தான் சாப்பிடுவேன். மிளகு 2 ஸ்பூனு, ஜீரகம் 1 ஸ்பூனு, பூண்டு பல் 10, பெரிய வெங்காயம் 2, கடுகு அரை ஸ்பூனு, கருவேப்பிலை, தேவையான அளவுக்கு எண்ணெய். நீங்கள் நல்லெண்ணெய் பயன்படுத்தினா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். தேவையான அளவுக்கு உப்பு. பாத்திரம் சூடாயிடுச்சு. நம்ம அந்த உளுந்து சாதத்துக்கான இந்த பொடியை தயார் பண்ணிடலாம். எல்லாத்தையும் நம்ம வறுக்க போகிறோம் இப்போ. அதாவது உளுந்து, பட்டை மிளகாய், மிளகு, ஜீரகம், இது எல்லாத்தையும் நம்ம நல்லா பொன்னிறமாக வறுக்க போகிறோம். உளுந்து இந்த மாதிரி பொன்னிறமாயிட்டு இதை நம்ம வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு அடுத்தது நம்ம மிளகு, ஜீரகம், பட்டை மிளகாய் எல்லாத்தையும் வறுக்கலாம். அடுத்தது இந்த 2 ஸ்பூன் மிளகை வறுத்துக்கலாம். மிளகையும் நல்லா வறுத்துக்கணும். அது கூடயே இந்த ஜீரகத்தையும் சேர்த்து வறுத்துக்கணும்.
நல்லா பொன்னிறமாக வறுந்துடுச்சு. இப்போ இதையும் நம்ம வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். அடுத்து நம்ம இந்த பட்டை மிளகாய் அதில் போட்டுக்கலாம். உங்களுக்கு காரம் கூடுதலாக தேவைன்னா இன்னும் ஒரு 5-6 மிளகாய் சேர்த்துங்க. இதில் குழந்தைங்க இந்த சாதத்தை விரும்பி சாப்பிடுவாங்க, அதனால் காரங்களை நான் கம்மியாக போட்டிருக்கேன். இதையும் நல்லா வறுத்துக்கணும். இதை எல்லாத்தையும் நம்ம பொடி பண்ணிக்கலாம். நல்லா கொஞ்சம் குறை குறைப்பாக பண்ணிக்கலாம். நல்லா இந்த மாதிரி பொடி ஆகிட்டு இதில் வந்து கலர் கம்மியாக இருக்குது. நீங்கள் கலர் வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்கணும்னா காஷ்மீரி மிளகாய் வந்து பயன்படுத்துங்க. கலர் நல்லா இது இருக்கும். இது வந்து கலர் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. நம்ம ஏற்கனவே எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம் எண்ணெய் சட்டியில். இப்போ இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிப்போம். எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. இந்த நேரத்தில் நம்ம கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சமாக கடுகை போட்டு அடுத்தது பூண்டை போட்டுக்கலாம். பூண்டை நல்லா வதக்கணும். பூண்டு நல்லா வெந்துடுச்சு. அடுத்தது வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயமும் நல்லா வதங்கணும். வெங்காயம் தேவையில்லாமல் கூட நீங்கள் இந்த சாதத்தை செய்யலாம். வெங்காயத்தை போடும்போது இன்னும் சுவை கூடுதலாக வரும். அதனால் நான் வெங்காயம் போட்டிருக்கேன். வெங்காயம் நல்லா வெந்துட்டுருக்கு. அந்த நேரத்தில் கருவேப்பிலை போட்டுக்கலாம். அடுத்தது நம்ம சாதம் போட போகிறோம். சாதத்தை நல்லா உடச்சி விட்டுக்கணும். உடச்சி விட்டுக்கிட்டு இந்த சாதத்தை இதெல்லாம் கொட்டிக்கலாம். நல்லா எல்லா பக்கமும் கிண்டி விடணும். சாதம் கட்டி இல்லாமல் உடச்சி விடணும். சாதத்தை நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போ நாம் அந்த செஞ்சு வச்சுருக்க இந்த பொடியை இதில் கொஞ்சம் கூடுதலாக தான் சேர்த்துக்கணும்.
நான் ஒரு 3 ஸ்பூனு சேர்த்துருக்கேன். அப்போ நல்லா கிளறி விட்டு இந்த சாதத்துக்கூடயே நீங்கள் உப்பு போட்டுடணும். இல்லைன்னா இந்த பொடியில் கூட நீங்கள் உப்பை கலந்து வச்சுக்கலாம். இப்போ நமக்கு தேவையான அளவுக்கு உப்பை அதில் கலந்துக்க போகிறோம். அளவுக்கு நம்ம உப்பை கலந்துக்கலாம். நல்லா அந்த உப்புலாம் நல்லா கலந்து வரணும். சாதத்தை நல்லா கிளறி விட்டாச்சு உப்புலாம் போட்டு. அந்த மீதம் உள்ள பொடியை நீங்கள் ஏதாவது ஒரு கண்டெய்னரில் பாட்டிலில் நீங்கள் மூடி வச்சுக்கிட்டு உங்களுக்கு தேவையான பொழுது இதை செஞ்சுக்கலாம். சுவையான உடம்புக்கு ஆரோக்கியமான இந்த உளுந்து சாதம் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதை டேஸ்ட் பார்க்கலாம். இப்போ நம்ம இதை டேஸ்ட் பார்க்கலாம். பா, செம வாசனையாக இருக்குது. பாருங்க, இன்னும் கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்க. நல்லா இந்த உளுந்தோட மனம் அவ்வளோ அருமையாக இருக்குது. பூண்டு இடையில இடையில தென்படுற பூண்டு வாசனை பிரமாதமாக இருக்குது. கொஞ்சம் நீங்கள் காரம் மட்டும் கூடுதலாக போட்டுக்கிட்டிங்கன்னா இன்னும் அருமையாக இருக்கும். நான் காரம் கொஞ்சம் கம்மியாக சாப்பிடுவேன். உண்மையாகவே அவ்வளோ ருசியாக இருக்குது. ஒரு தரமான உளுந்து சாதம் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணுன்னா நம்ம Capsicum foods சேனலை தொடர்ந்து பாருங்கள். subscribe பண்ணுங்கள், like பண்ணுங்கள், share பண்ணுங்கள். சேனலை பற்றி உங்களுடைய நண்பர்கள்ட்டையும் சொல்லுங்கள். எனக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. subscribe பண்ணுற நிறைய பேர் பார்க்குறதில்ல, தொடர்ந்து பாருங்கள். எனக்கு ஆதரவு நீங்கள் கொடுக்க கொடுக்க தான் புதிய புதிய சமையலை நான் தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருக்க முடியும். உங்களுடைய ஆதரவு என்னன்னைக்கு எனக்கு வேணும். நன்றி உறவுகளே.